நல்லா இருந்தது, ஐஸ்கிரீமும் நல்லா இருந்தது. So moving on to the next round. இது வந்து ஒரு gallery round, story behind the picture. So நான் சில பிக்சர்ஸ் உங்களுக்கு காட்டுறேன், அதோட நினைவுகள் என்னன்னு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோ.
okay.
The first picture MGR சாரோட.
எஸ், இந்த மொட்டை பையன் தான் நான்.
<laughs>
ஓகேவா? இது எங்கள் அக்கா, இவர் தான் எம்ஜிஆர்.
ஓகே. <laughs> இது என்ன, நீங்க என்ன அவார்டு அப்பாவோடது வாங்கிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், நான் ஏன் வாங்க போகிறேன்?
<laughs>
அதாவது சம்சாரம் அது மின்சாரம் படம், அது வந்து சில்வர் ஜூப்ளி.
ஆமா.
அப்போல்லாம் சில்வர் ஜூப்ளி 25th வீக்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப பட்ஜெட்டான படம்.
ம்.
அந்த படம் ஃபங்க்ஷன் டைமில், படம் மியூசிக் பண்ண டைமில் அப்பாவுக்கு வந்து, படம் ரிலீஸ் ஆன டைமில் அப்பாவுக்கு பாம்பு பிளாஸ்ட் ஆகி அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தார்.
ஆமா ஆமா. ஆ.
ஸோ நாங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷம் அப்போலோ ஹாஸ்பிட்டல்லையே தங்கி, அங்கேயே குளித்து, அங்கேயே சாப்பிட்டு, அங்கேருந்தே ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படி தான் இருந்தேன்.
ம்.
இன்ஃபேக்ட் இந்த ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் கூட அங்கே தான் வந்து அங்கேருந்து தான் போனோம்.
ம்.
ஸோ இது வந்து எம்ஜிஆர் அவர் கையில் வாங்குறது. எங்கள் தாத்தா வந்து எம்ஜிஆர் வச்சு நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி அவர்.
ம். கரெக்ட். ம்.
ஆனால் அவர் கையில் நான் போய் வாங்குறது வந்து தோ எங்கள் அப்பாக்காக தான் வாங்கினாலும் அது என்ன வெயிட்டு தெரியுமா? இந்த டைம்லலாம் அவருக்கு வந்து ஆக்சுவலாக எம்ஜிஆர் சாருக்கு உடம்பு சரியில்லை கிட்டத்தட்ட. அப்போ எப்படின்னா வெறும் ஆக்டர்ஸுக்கு மட்டும் கிடையாது, டெக்னீஷியன்ஸுக்கு மட்டும் கிடையாது, அங்கே இருக்க ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, சின்ன டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அவர் கையால் தான் கொடுப்பார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 பேருக்கு அவர் கையால் அந்த ஷீல்டு அன்றைக்கி கொடுத்தாரு. அண்ட் அது வெயிட் தூக்கவே முடியாது. அது வந்து மார்பிள் ஸ்டோனில் பண்ணது.
ஓகே.
ஸோ இது வந்து ரொம்ப ஒரு மெமரபிளான ஒரு <clears throat> இன்னைக்கு நான் இருக்கிற ஃப்ளாட் எம்ஜிஆர் வாங்கி கொடுத்தது தான்.
ம்.
ஸோ ஒரு இன்சிடெண்ட் என்னாச்சுன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த பாம்பு பிளாஸ்ட் ஆனோடனே என்ன பண்ணார், நைட்டு 3 மணிக்கு ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் வந்து, எம்ஜிஆர் அது பேப்பர்லேயே வந்துச்சு. எம்ஜிஆர் எங்கள் அப்பாவோட கை ஃபிங்கர்ஸில் ஆம்புடேட் ஆகிடுச்சு. அந்த கையை எம்ஜிஆர் சட்டை மேலே வச்சு, எம்ஜிஆர் சட்டை ஃபுல்லாக ரத்தம். அவர் வந்து அழுதார். அது வந்து தினத்தந்தியில் ஃப்ரண்ட் பேஜில் எம்ஜிஆர் ஏன்னா எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எங்கள் அம்மா ஒரு வார்டில் ஐசியூவில் இருக்காங்க, எங்கள் அப்பா ஒரு ஐசியூவில் இருக்கார். எங்கள் அப்பா பழைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு அழுது அவர் டோட்டலாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் எல்லாமே கணேஷ்க்கு எல்லாம் பண்ணி ஆகணும்னு பண்ணி, அப்போல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 70,000 80,000 பில்லு வரும். நான் சொல்கிறது வந்து 80s வந்து ஒரு வாரத்துக்கு 80,000 ருபீஸ் பில்லுன்றது பெரிய விஷயம்.
ரொம்ப பெரிய விஷயம். ஆமா.
கிட்டத்தட்ட 3 வருஷம் இருந்தோம். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நான் வந்து 6th படிச்சுட்டு இருக்கேன், எங்கள் அக்கா 10th படிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து ப்ராப்பர்ட்டிஸ்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க பில்லு கட்டுறதுக்காக. எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, 2-3 லேண்டை விற்று அந்த பில்லை கட்ட ஆரம்பிக்கும் போது இந்த நியூஸ் வந்து அவருக்கு போயிடுச்சு.
ம்.
சேச்சான் தான் கூப்பிடுவோம், சேச்சாக்கு போயிடுச்சு. அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கடைசி பில்லு கட்டுறதுக்கு சுத்தமாக கையில் காசே கிடையாது. எங்கள் அம்மா கிட்ட ஒரே ஒரு 10 ரூபா இருக்குது, அந்த 10 ரூபா கிழிஞ்சிருக்குது.
எங்கள் அம்மா என்கிட்ட தான் சொல்கிறாங்க, ஒரே ஒரு 10 ரூபா இருக்குடா, அந்த 10 ரூபா கிழிஞ்சிருக்கு, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இப்படி உட்காந்துருக்கும் போது சந்திரன் அப்படின்றவர் வந்து தோட்டம்னா MGR-ஓட வீடு, அங்கேருந்து தோட்டத்துலேருந்து வராரு. வந்து சேச்சா அந்த கவரை கொடுக்க சொன்னார். நியூஸ் பேப்பரில் சுற்றின ஒரு கவர், வெறும் நியூஸ் பேப்பரில் சுற்றி இருக்கு ஒரு பண்டில். சரி அப்படின்னு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா திறக்கவே இல்லை, வச்சுட்டாங்க. சரி ஏதோ இருக்கும் போல் இருக்கு, ஒரு பேப்பர்ஸோ கீப்பர்ஸோ ஏதோ ஒன்று. அப்புறம் திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ளே 6 லட்ச ரூபா. அந்த காலகட்டத்துக்கு 6 லட்ச ரூபான்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் ஃபோன், செல்ஃபோன்லாம் கிடையாது. அந்த வார்டுக்கு வெளியே இருக்க ஃபோனில் வந்து ஃபோன் வருது.